அடங்கமறு அத்துமீறு இதெல்லாம் யார் வார்த்தை?
பெரிய ரவுடி, தமிழ்நாட்டில் பெரிய ரவுடி இவர்.
உங்க கட்சியினுடைய டிஎன்ஏ வன்முறை தானே. நிர்வாகியா இருக்கின்ற பலர் கொலைக்கேஸில் கன்விக்ட் ஆனவங்க. ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் விசிக அலுவலகத்தில் போய் தாக்கினார்.
சொல்கிறதே பொய். அந்த ஆள் வந்து எங்கேயும் கம்பி கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்க போகல. அந்த ஆள் என்ன சொல்கிறான் பேட்டியில், ஏர்போர்ட் மூர்த்தி பேட்டியில் என்ன சொன்னான், பாமகவில் உள்ள அருளுங்கிற ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வந்து அவங்க கட்சியில் ஒருத்தர் மேலே ஒரு ஒரு சம்பவத்துக்காக புகார் கொடுக்கறதுக்கு வராரு. அவரை வந்து அவருக்கு ஆதரவு தெரிவிக்கிறதுக்காக. அதுவே மிகப்பெரிய பொய். அப் ஏன்னா அதை மறுத்துட்டாங்கல்ல. பாமகவோட அருள் வந்து அவர் வந்து நாங்கள் கூப்பிடலன்ட்டாங்க, முடிஞ்சு போச்சா? அப்போ அது பொய்ங்கிறத உண்மையாகுதா? இன்னொன்று, வா வாண்டடாக வந்து விசிகாக்காரங்க வந்து வம்பிழுத்ததாக சொல்கிறாங்க. அப்படிலாம் எங்கேயுமே இல்லை. சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் இருக்குது. அதெல்லாம் வச்சு தான் அரசு கவர்மெண்ட் வந்து ச சட்டம் வந்து அவர் மேலே சரியான வேலையை செஞ்சுருக்கு. இவர் இந்த ஏர்போர்ட் மூர்த்திங்கிற இந்த பொறுக்கி தான் வந்து அவங்கக்கிட்ட போயிட்டு பிரச்சனை பண்ணுறான். thirumavalavanங்கிற அந்த பிம்பத்தை தமிழ்நாட்டில் உடைக்கணும். அதுக்கு என்ன பண்ணுறானுங்க, அதே ச அவர் சார்ந்த சம் இது சில்லியான மட்டமான ஒரு வேலை.